ஊர்கார்கண்ணு பாரி கண்ணு பரப்பார்கண்ணு எல்லாம் தொலைஞ்சு போகிறது அழகான பட்டிருக்கோம் அக்கா எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் என்னடா நீங்களும் கருப்பு ஐயாவும் கருப்பு இது மட்டும் சாப்பா இருக்க

இந்த மாட்டு வண்டி ஓட தான் லைக். உன்கூட பழகுனதுக்கு என் புத்தி என்ன சோபாலயே அடிச்சுக்கணும். அப்படியே அடிச்சுக்க. டாலி எல்லாம்

மாசம் ஒரு தரம் விளக்கு ஒரு ரூபா கூடு அப்படி அங்க வச்சிரு அடுத்து ஆணு உனக்கு பண்ணது குனிஞ்சா நிமிட முடியலீங்க நிமிந்தா குனிய முடியலையா ஆமாங்க உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்க ஆமாங்க ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்பு அடிக்குதா ஆமாங்க ஒத்த மூக்களை மட்டும் காத்து வரலையா ஆமாங்க இவ்வளவும் எனக்கு இருக்கு இத ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும் கருங்கல்லு ஒரு ரெண்டு கிலோ கருவாட்டு ரத்தம் படி கொசு ஊத்துற ஒரு முக்கா படி இந்த மூணையும் கொண்டு வா உன் வியாதியை சரி பண்ற சரிங்க சரிங்களா அப்ப சரிங்க வைத்தியா நல்ல ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும் அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க இது கேள்வி வெத்தலமாக்கு புகையில போற பழக்கம் உண்டா இல்லீங்க பீடி சிகரெட் இல்லீங்க கஞ்சா அடிப்பியா இல்லீங்களா கல்லு சாராயம் இல்லீங்களா காந்தி பிஸ்கி இல்லீங்க கொம்பள கம்பள வாடையே ஆகாதுங்க அப்புறம் என்ன மயிருக்கிறா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ முப்பத்தி அஞ்சு வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்கா எந்த எந்த இனிமே நின்ன நானே உன்ன விஷம் வச்சு கொண்டுடுவேன் அடுத்து உனக்கு ஒண்ணுமே இல்லீங்க உடம்புல நாலு எலும்புதான் இருக்குது பாத்து போ

இதெல்லாம் என் தம்பிட்டே இழுக்காத. நல்ல எங்க போய் சொல்லு. நான் அப்படியே வரைக்கும் போயிட்டு வந்தறேன். எங்க சொல்லு ஞாபக சக்தி கம்மியா இருக்க ஒழுங்கா இருந்து நல்லது உலகத்துக்கு நல்லது இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்தே இருக்கணும் தென்னை அந்த கரங்குற தேடுக்கல அதை சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி இதுக்கு தான் பாடலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் படு என்ன அவன மடியில வச்சுக்க பாயத்திரா கடிச்சுக்க உரவியமா வீசுற என்ன சின்ன பண்ண நீங்க நாட்டு வைத்திரம் மாட்டு வைத்திர மாட்டா வாரத்துல கட்டி இருக்கீங்க வண்டி

கவனிச்சுக்காபியும் போட்டு கூட சாப்பிட்டு போங்க சீக்கிரம் கண்ணு தெரியாத கூட்டி வந்த மாதிரி அம்பலார வணக்கம் சீக்கிரமா ஐயோ பயப்படுற எல்லா பொட்ட புள்ளிகளுக்கு வர்ற வியாதி தான் ரெண்டு பொட்டலத்தையும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா காலையில நாலு மணிக்கு ஒருக்கா உசு கொடுங்க பாலத்துக்கு எட்டு சினிமா பாருங்க ஒரு நாளைக்கு என்ன வேச்சு குடிச்சிட என்ன நாகரீகமோ என்னமோ பட்டணத்துக்கு போனா எல்லாம் மறந்துடுறீங்க வைத்திய

உதிரிச்சி வெக்கத்தே விட்டு பேசி பேசி ராசியானதே மேலொரு மாமம் பேர சொல்லி சொல்லி ஆளானதே ரொம்ப நாளானதே இப்ப தானே குளிச்சிருக்கேன் இன்னொரு குளிச்சுக்கலாம் விடுங்க நீங்க சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிக்கிட்டு ஊருக்கு தாண்டி பெரிய மனுஷன் உனக்கு முன்னால என்னைக்குமே சின்ன பையதான்

நம்ம வெள்ளை கண்ணும் செல்ல கிளியும் கல்யாணம் பண்ணிக்க முடியாம தூக்கு போடு ஆமா அவங்க இங்க போய் தெரியுதாங்களா என்ன பயப்பட சரி சரி வாமாட்டேன் ஏன்டா ஏத்த பிடிச்சேன் அனுவணி கம்ப மேல விட்டுட்டு போயிட்டேன் காதுக்குள்ள வண்டு புகுந்துருச்சு நீ மடையை வந்து விட்டுவா நான் காதுல பஞ்ச வச்சு படுத்துக்கிறேன் இதே இடத்துல தூக்கு போடு செத்தாங்களா சரி சரி படு அடுத்தது நீதான் வரல கட்டுல்ல படுத்து கிடைக்க போகும்போது உசுப்பு செல்ல கிளி நாய்லம் பாம்பு சேர் போச்சு சீக்கிரம் நக முறையை மருந்து கூட அப்படியா கலை தூங்க சுடுறாடு அம்மா சார் என்ன ஆச்சு உனக்கு நம்ம பாக்கியத்தை பாம்பு கடிச்சிருக்கீங்க அதுக்கு ஏன் இவனை தூங்கிட்டு வந்தீங்க அது இல்லீங்க பாக்கியத்து உடம்புல இருந்த விஷத்தை உரிஞ்சுட்டாருங்க பாது சரியா துப்புல துப்பல் இருக்குது விஷயம் ஏறிடுச்சு ஏற்கனவே ஒரு பல்லு சொத்த பல்ல அதை பயப்படாதீங்க இப்ப எந்திரிச்சிருவான்

ஏய் 500 குண்டையாடா பாத்து நடந்துக்க மருந்த கிரணம் மாத்தி கொடுத்துற போற அது போகட்டும் என்ன டிக்கெட் பண்ணுடா அங்க போய் இந்த மண்ணையறாதே ஐ சித்தப்பைய அட அம்மா பாச்சே சௌச்ச मारቂያ அண்ணன் துபாயில இருந்து வந்திருச்சா அவன் துபாயில இருந்து வந்துட்டான் பா. எனக்கு சட்டக்கட்ட கொடுத்துಬಿட்டான். எல்லாம் கொண்டு வந்திருக்கான்டா நான் ஊருக்குப் போய் அனுப்பி வைக்கிறேன். ஆமா உங்க அம்பலார் வீட்டுல இருக்காரா? இப்பதான் வீட்டுக்கு வராரே. வாங்க. அப்படியா? என்னங்க? நேரம் மச்சில வாங்கு சாப்பிடலாம். மனசு சரியில்லை. நீ போய் சாப்பிடு. மனசுக்கு வயித்துக்கு என்ன இருக்கு? எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல. வேணாம் சொல்றேன்ல. போ புள்ள. ஆமா உங்க கூட பெரிய இதுதான். அதிர அண்ணே வாங்கடா வாங்க. சாப்பிட்டு வாกินா. நம்ம சாப்பிக்கி மாட்டோம். எல்லாம் நல்லா சௌக்கியமா இருக்காங்க.

என்ன யோசிக்கிறீங்க இல்ல நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன் ரொம்ப நல்லதா போச்சு நாளைக்கே பையனை கூட்டிட்டு வர்றேன் பேசி நிச்சயம் பண்ணிடுவோம் ரொம்ப நல்லதுங்க அப்ப நான் போயிட்டு வர்றேங்க அண்ணா இந்தாங்க நம்ம ஒரு கல்யாண காரியம் பேசி முடிக்காம உங்க வீட்டுல கை நினைப்பேனா இந்த அம்பலத்தை நீ என்ன நினைச்ச வேலிச்சாமி என்ன இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு ஏ நிறா ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு இல்ல பேசி போட்டு சிற ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத கத்திடுறான் ஊர் நிலவரத்தை சொல்ல அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன் அது என்ன ஆகி போச்சுன்னா

காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணு நானும் எத்தனை தடவை தலையால அடிச்சுட்டு இருக்கேன் யாரும் காதல் பண்ணி சொல்றீங்க அந்த சின்ன பண்ண வண்டு எத்தனை தடவை வீட்டுக்கு வர்றான் போறான் கப்புனு மடிக்க போட அவனை நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கிறோம் நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வைத்தியம் பாக்குறேன் அத்தோட உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன் அந்த சின்ன பண்ண எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச காதல் பண்ணிட்டு வா ஓடி போக மாட்டேன் ஒண்ணு

ஆனா உம்ம நிரந்தர விளையிற அரிசிய நீர் திங்க முடியல களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க நீர் தின்னுட்டு போறீரு உம் விதி தாங்க இந்த மருந்த சாப்பிடுங்க என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க சாப்பாடுன்னு கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி பெரிய ஹோட்டலுக்கு ஹோட்டல்லயே சொந்தக்காரரு உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கறிய நீரே திங்க முடியல என்ன பண்றது பாவம் பன்னீர்

நூத்தி ஒல்லா கொடுத்துட்றேன் என்ன விட்டுருந்தா கேட்க ஐயோ கல்ல கூட கடமை ஒண்ணு

இதுக்கு நான் பட்ட பட்டபாடு கொஞ்சமா நஞ்சமா ஆத்த கண்டா ஓடுது குளத்த கண்டா ஓடுது இத புடிக்கிற நேரம் நான் கார்பரேஷன் சேர்ந்தா நாற்பது நாய் புடிச்சிருப்பேன் போய் அந்த மாத்து மரத்தை கொண்டு வா இங்க வைக்க தின்னுடுவான் சரி நீ போய் கொஞ்சம் பொரியும் கல்லையும் கொண்டு இறச்சி விடு பொறுக்கிட்டு கண்டிப்பா